மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் என்று திருவள்ளுவதேவநாயனார் அருளிய திருக்குறளிலே நிலம் என்பது மகாசிவலோகத்தை குறிக்கின்றது. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் என்பது ஹிருதய புண்டரீகத்தின் கண்ணே உமா சமேதராகிய சிவபெருமானை இடையீடு இன்றி தியானிப்பவர் எல்லா உலகங்களிலும் மேலாகிய மகாசிவலோகம் என்னும் வீட்டு உலகின் கண்ணே அழிவின்றி எக்காலமும் வாழ்வார் என்ற பொருள்பட அருளியிருக்கின்றார் திருவள்ளுவதேவ நாயனாரும். இவ்வாறே மற்றைய உண்மை நாயன்மார்களும் அருளியிருக்கின்றார்கள். எனவே தேவார வாக்குகளிலே வருகின்ற அண்டர் நாடு என்பதும் வானவர் நாடு என்பதும் தேவர் உலகம் என்பதெல்லாம் இந்திரனுடைய ஸ்வர்கலோகத்தை குறிக்காமல் சிவ உபாசனை செய்யும் சிவஞானிகள் நிறைவாக சென்று சேருகின்ற மகாசிவலோகத்தையே குறிக்கும்.